ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மணி வந்து ருத்ரதாண்டவம் ஆடிட்டாப்புல நம்ம சீனு மாயா ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வச்சுட்டாங்க. அதே மாதிரி ரமணி பாட்டியையும் பத்மா பார்வதி மூணு பேரையும் வெளு வெளுன்னு வெளுத்தெடுத்துட்டாரு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராம் வந்து பேசுகிறாங்க, தயவு செஞ்சு என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க, நான் இந்த குடும்பத்துக்கு தலைவனாக இருந்து நான் ஒரு முடிவு எடுத்தேன். நீங்கள் எல்லாரும் வந்து ஒரு கூட்டு குடும்பம்னா எல்லாரும் சேர்ந்து எடுக்கணுங்கிற முடிவை வந்து எல்லாரும் ஏற்றுப்பாங்கன்னு நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் நான் எடுத்த முடிவு தவறாயிடுச்சு இல்லை அப்படின்னோடனே நிப்பாட்டுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க சிவராமன் வந்து. ஆனால் நீ என்னென்ன தப்பு செஞ்ச? நீ வந்து இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சாங்க, அதை சேர்த்து வைக்கிறோம்னு நினச்சது என்ன தப்பா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வந்து இந்த பார்வதி தான் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை வீட்டை விட்டு போ அப்படின்னு சொன்னோன்னே, விடு ஒரு நிமிஷம் இரு அப்படின்னோடனே, நான் வந்து சாருவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல, அதுக்காக தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. கொஞ்சம் தயவு செஞ்சு பேசாமல் இருங்க அப்படின்னு வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க. நடந்தது முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. ரகுராம் நீ தான் வந்து சீனுவோட வாழ்க்கைக்காக ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க. ரகுராம் வந்து சரி அப்படின்ட்டு பேசலான்னு ஆரம்பிக்கிறாங்க. மச்சான் தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க அப்படின்னு வந்து மணி வந்து பேசுகிறாங்க. நான் குறுக்க பேசுகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, சீனுவோட வாழ்க்கையில் உங்களுக்கு முடிவு எடுக்கிறதுக்கு உண்டான வந்து உரிமையே கிடையாது அப்படின்னு அதிரடியாக சொல்கிறாங்க. உடனே வந்து சிவராமன் வந்து சொல்கிறாங்க, என்ன இப்படி சொல்கிறீங்க, இருங்க நான் முதல்ல முழுசாக பேசி முடிச்சிடுறேன், அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து எல்லாரும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இப்படி சொல்கிறீங்க மாப்பிள்ள அப்படின்னு வந்து ரமணி பாட்டி வந்து பேசினோன்னே, நீங்கள் எடுத்த முடிவை வந்து ரகுராம் அவரை பற்றி நீங்கள் சொல்கிறதுக்கு உங்களுக்கு வந்து உரிமையே கிடையாது. நீங்கள் வந்து நீங்களும் தானே வந்து சீனுவோட வாழ்க்கையை வந்து முடிவு எடுத்தீங்க, அந்த முடிவு எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிச்சா அப்படின்னோடனே, பெற்றவங்க ஆசைப்பட்டு வந்து முடிவு எடுக்கிறது வந்து பிள்ளைங்களுக்கு தப்பா அப்படின்னோடனே, நீங்கள் எடுத்தது தப்பு தான் முடிவு, இனிமேல் வந்து யாருமே சீனுவோட வாழ்க்கையில் வந்து தலையிடக்கூடாது. அதுக்கு ஏன் இவ்வளோ பேசுகிற நானும் சரி, இந்த பார்வதிக்கு உனக்கு யார் உரிமை கொடுத்தா என் பையனோட வாழ்க்கையில் வந்து முடிவு எடுக்கிறதுக்கு? சாருக்காக வந்து நீ செய்கிறேங்கிற பேரில் என் பையனோட வாழ்க்கையில் வந்து நீ தலையிடுறது ரொம்ப தப்பு தெரியுமா அப்படின்னு பேசினோன்னே, என்னங்க பார்வதியை பார்த்து இப்படிலாம் பேசுறீங்க, பத்மா உனக்கும் சேர்த்து தான் அதே வார்த்தையையும் சரி, இவ்வளோ பேசுகிறேன்ல மொத்த குடும்பத்துக்கு முன்னாடி, எனக்குமே அவனோட வாழ்க்கையில் முடிவெடுக்கிறதுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது. அவன் வாழ்க்கை வந்து யார் கூட வாழணுங்கிறது அவனோட விருப்பம். நீங்கள் வந்து அவனோட வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையும் வந்து நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா அப்போ அவனுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையே இல்லாமல் போயிடும். அதனால் அவனை கேளுங்க முதல்ல அப்படின்னு சீனுக்காக முத முறையாக பேசுகிறாங்க. செம மாதம் வந்து மணி. உடனே வந்து சீனு இப்போயாவது ஒரு முடிவை வந்து எல்லோரும் முன்னாடி சபையில் சொல்கிறா அப்படின்னோடனே, எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தால் அது வந்து மாயா கூட மட்டும்தான், இந்த ஜென்மத்தில் இல்லை 7 7 ஜென்மத்துலேயும் எனக்கு அவன் மட்டும்தான் மனைவியாக இருப்பாள். சாரு வந்து என்னால் வந்து கஷ்டப்படுறா, அது எனக்கு நல்லாவே புரியுது. அவளுக்கு வந்து ஒரு நல்ல மாப்பிள்ளையாக வந்து பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம். அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து செஞ்சு என்னையை வந்து கஷ்டப்படுத்தி அவளை கூட சேர்த்து வச்சு வாழ வைக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்படிலாம் பேசுகிறான்னா, அவன் வாழ்க்கையில் அவன் முடிவு எடுத்துட்டான்ல, அதை கேட்டுட்டு வந்து ரகுராம் எடுத்த முடிவு வந்து சரியான முடிவு தான். அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சிருக்காங்க, அவங்கள சேர்த்து வைக்கிறத விட்டுவிட்டு தேவையில்லாமல் குட்டையை போட்டு கலப்புனா இப்படி தான் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து கதிரும் வந்து சொல்கிறாங்க, இந்த விஷயம் எல்லாமே எனக்கு முன்னாடியே தெரியும், விருப்பம் சாருக்கு என் மேலே வந்து துளி கூட இல்லைன்னு தெரிஞ்சிருந்தும் தான் தாலி கட்டுற மாதிரி சும்மா வந்து நாடகம் ஆடணும் நானும் வந்து மாமாவும் சேர்ந்து, அதனால் இப்போ புரிஞ்சுக்கங்க, சீனு மாயா ரெண்டு பேருக்கும் நிச்சயம் பண்ணியாச்சு, அவங்க கல்யாணம் நல்லபடியாக நடக்கட்டும், மற்றதை பற்றி யாரும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. பார்வதி, நீ என்ன இங்கே இன்னும் இருந்துக்கிட்டு இருக்க, எங்கள் குடும்ப விஷயத்தில் வந்து நீ ஏன் நிற்கிற, நீ கிளம்பி வீட்டை விட்டு போ அப்படின்னு வந்து சிவராமன் வந்து சொல்கிறாங்க. என்னங்க இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. உனக்கு இந்த ஜென்மத்தில் வந்து இந்த வீட்டில் வேணால் இருந்துக்கலாம், ஆனால் என் வாழ்க்கையில் இனிமேல் நீ கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி கோச்சிட்டு போகலான்னு பார்க்குறப்ப காலில் விழுந்து பார்வதி வந்து கதறாங்க. சாருவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுக்காக தான் நான் இப்படிலாம் செஞ்சேன் தவிர மற்றபடி நான் வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை அப்படின்னோடனே, நீ 1000 சொன்னாலும் உன்னை எல்லாம் நான் வந்து இந்த ஜென்மத்தில் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி காலை உதறி தள்ளிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் மாடிக்கு வந்து மாயா வந்து இருக்காங்க. மாயா கிட்ட வந்து கையை பிடிச்சிட்டு வந்து சீனு வந்து பேசுகிறாங்க. சீனு வந்து செம்ம எமோஷ்னலாக மாயா கிட்ட, என்ன எல்லாரும் முன்னாடி பேச மாட்டேன்னு நினச்சியா? ஆமாம் அப்படி தான் நினச்சேன் அப்படின்னு. இதுக்கப்புறமும் வந்து நான் உன்னை வந்து கைவிட்டேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் நீ எனக்கு செஞ்சுருக்க நல்லதுக்கும் சரி, நான் வந்து உன்னை காதலிச்சதுக்கும் அர்த்தமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து ஹக் பண்ணுறாங்க. ஹக் பண்ணிகிட்டு இருக்கப்போ வந்து டக்குன்னு வந்து இந்த பக்கம் இவங்க ரொமான்டிக்காக இருக்கறனால இந்த பக்கம் திரும்பி வந்து தனாவும் வந்து கதிரும் வந்து வானத்தை பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு அங்கே என்ன நடக்குது, புறா போயிட்டுருக்கா, பறந்துட்டு இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. டக்குன்னு கதிர் திரும்பி கேட்குறாங்க, போரும்பா நாங்களும் எவ்வளோ நேரம் தான் வந்து வானத்தை பார்த்துக்கிட்டு இருக்குது, சரி வந்த விஷயத்துக்கு வாங்க அப்படின்னோடனே சாரு வந்து மேற்கொண்டு பெரிய திட்டம் வந்து போட்டு வச்சுருப்பா, இது வந்து பார்வதி அவங்க மட்டும் தனியாலாம் செஞ்சுருக்க மாட்டாங்கன்னு கதிர் அதிரடியாக சொன்னோன்னே அப்படிலாம் நடந்திருக்குமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க தனா. நிச்சயமாக அப்படிலாம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் இவன் வந்து சாரு கழுத்தில் தாலி கட்டிடுவான் கதிர், இனிமேல் நம்ம தொல்லையே இருக்காது, நிம்மதியாக இருக்கலாம்னு பார்த்தா கடைசியில் வந்து எல்லாம் இப்படி ட்ராமாவாகி போச்சே அப்படின்னு சொல்கிறப்ப, தனா உன்னை விட்டுட்டு நான் எப்படி வந்து இன்னொருத்தி கழுத்தில் தாலி கட்டுவேன், நம்ம ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் நடக்கும், நீ வேணால் எழுதி வச்சுக்க அப்படின்னு மறுபடியும் சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து எல்லாரும் வந்து கிண்டல் பண்ணுறாங்க. மாயாவும் சரி சீனும் சரி, அவன் ஏதோ விளாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கான், விளாட்டு விளாட்டுங்கிறீங்க, உண்மையிலே நடக்க போகுது அப்படி தான், அப்போ வந்து எல்லாரும் அதிர்ச்சியாகி நிற்க போகிறீங்கன்னு கதிர் அங்கேருந்து சொல்லிட்டு இந்த பக்கம் கீழே வந்து வராங்க. ரகுராம் வந்து ரூமில் வந்து உட்காந்துருக்கப்ப ஜானகி வந்து பால் எடுத்துகிட்டு வந்து உட்காடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறம் என்னங்க இப்போ இந்த குடும்பத்தில் ஆளாளுக்கு எல்லாரும் முடிவு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு உங்களுக்கு வருத்தமாக இருக்கா அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது ஜானகி, இப்போவாவது வந்து ஒரு கூட்டு குடும்பம்னு இருந்தால் 4 பேர் இருந்தாங்கன்னா 4 பேரும் 4 விதமாக தான் யோசிப்பாங்க. அதை ஒரு நேர்கோட்டில் ஒருத்தர் வந்து அழைச்சிட்டு போகணும். இது வரைக்கும் நான் அழைச்சிட்டு போனேன், ஆனால் இப்போ வந்து முதல் முறையாக அவரோட பையன் அவன் வாழ்க்கைக்காக வந்து மணி வந்து அவர் பேசுனது நியாயமான விஷயந்தான். அது மட்டும் இல்லை, அந்த முடிவு வந்து நம்ம எடுத்த முடிவை தான் வந்து சீனு மாயா ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணுன்ட்டு தான் அவர் பேசினார் தவிர அதே சமயம் சாருக்கும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கா, அதனால் அவளுக்கும் ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து கூடி சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கணும். முதல்ல இவங்க கல்யாணத்தை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும் அவருக்கு மாப்பிள்ளை பார்த்து அப்படின்னு சொன்னார்ல. அப்போ அவர் எடுக்கிற முடிவு வந்து சரியாக தான் இருக்குது, நம்ம தான் வந்து தேவையில்லாமல் குழப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லைங்க என்ன தான் இருந்தாலும் எல்லோரும் முன்னாடியும் வந்து சரி நடந்தது முடிஞ்சிருச்சு, எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீ வந்து ஜானகி நீ நிம்மதியாக தூங்குற வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னே, என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா, எல்லாம் ஒரு காரணமாக தான், நீ வந்து கொஞ்சம் நிம்மதியாக இரு, இல்லை நான் சொல்கிறத முதல்ல கேளு அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கள ஜானகியை வந்து தூங்க வச்சிடுறாங்க. ரகுராம் மட்டும் தனியாக வந்து நடந்து போய் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சாருவோட வாழ்க்கைக்காக வந்து பத்மாவும் சரி பார்வதி எல்லாரும் வந்து சேர்ந்து சீனுவை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக இவ்வளோ தூரம் வந்து திட்டம் போடுறாங்கங்கும்போது கல்யாணத்தை எப்படியும் மாயாவோடதை தடுத்து நிப்பாட்ட தான் பார்ப்பாங்க, நம்ம கொஞ்சம் மேற்கொண்டு உஷாராக இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. பார்வதி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சமாதானப்படுத்துறதுக்காக சாருவும் சரி பத்மா ரெண்டு பேரும் வந்து பேசுகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, சாரு இந்த வீட்டோட மருமகளாக ஆகவே முடியாது, இவளுக்கு உதவி செய்யலான்ட்டு போனேன், கடைசியில் அவர் வந்து என்னை வந்து வெறுத்து ஒதுக்கிட்டாரு அப்படின்னு வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இனிமே வந்து மாயா தான் இந்த வீட்டோட மருமகங்கிறது தலையெழுத்து, அந்த விதியை வந்து யாராலும் மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி செம எமோஷ்னலாக வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே வந்து பத்மா வந்து சொல்கிறாங்க, அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது சாரு, உனக்கு நான் செஞ்சு கொடுத்த சத்தியம் வந்து இப்போயும் இருக்குது, தலைகீழ வந்து ஏதாவது புரட்டி போட்டாவது இந்த சீனு மாயா கல்யாணத்தை நிப்பாட்டி கடைசி நேரத்தில் உன்னை மணமேடையில் உட்கார வச்சு என் பையன் வந்து உன் கழுத்தில் வந்து தாலி கட்ட வைக்கிறேன், அப்படி நான் கட்டி வைக்கலைன்னு வச்சுக்கயேன், என் பேர் வந்து பத்மா கிடையாது, எழுதி வச்சுக்க, நீ நிம்மதியாக தைரியமாக இரு, கடைசி நிமிஷம் வரைக்கும் நமக்கு உண்டான இது திட்டம் வந்து நான் ஜெயிக்க வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.